வணக்கம். தென்னாடுடைய சிவனைய போற்றி என் நாட்டுக்கு இருவாயிரம் போற்றினோ தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையால் கடல் மூன்று கரை சூழ கன்னி தமிழ் நாட்டினிலே காவலனாய் உருவசியும் ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு என்ற முப்பால் நூல் செப்பிய கருத்துக்கு ஒப்பாகவே இந்நாட்டுக்கு கொற்றவனாகவே செங்கோலட்சி வாழ்ந்தவர். நான் யாருங்க?
மன்னா மன்னா மக்கள் போற்றும் தலைவா காவலன் வணக்கம்.
சபாஸ், வாடா வாடா வாடா. ஏய், என்ன இவ்வளவு கால தாமதம்?
ஐயா, எங்க வீட்டுல பெரிய போராட்டமா போச்சுங்க. எந்த நேரம் அடிச்சுக்கணும் புடிச்சுக்கணும் கடிச்சுக்கணும் இதே போராட்டமா போச்சு.
ஏய், உங்க வீட்டுல பெரிய போராட்டம். அது என்னடா அடிச்சுக்கின்னு புடிச்சுன்னு இருப்பாங்க, அடிச்சுக்கின்னு புடிச்சுன்னு கடிச்சுன்னு இருப்பாங்க.
ஆமா,
எங்க
வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாத பிடிச்சி கடிக்கிறாங்க.
அது எப்படி?
ஏ எங்க அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி குழாய்க்கு தண்ணிக்கு போய்க்கிறாங்க.
ஏய் ஏய்
தண்ணிக்கு போன இடத்துக்கு என்ன நடந்துன்னு தெரியல.
ஏய்,
என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டா, என் பொண்டாட்டி அவன் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஓம் பொண்டாட்டி.
ஆ குழாய் என்ன நடந்தது, இது பெரிய பிரச்சனை ஆச்சு.
பிறகு இது எந்த இடத்துல நடந்தது? ஓஹோ,
எங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு தெரியாது.
ஏய்
நேரா வீட்டுக்கு வந்தவங்க சும்மாவுக்கு வந்துட்டானே.
ஏய்
என் அண்ணன் பொண்டாட்டி சும்மா இல்லை, அவன் சாமான எடுத்துனா அவங்க வீட்டுக்காரங்க தனி கொடுத்தன போய் சேர்ந்துட்டான்.
ஏய், அவ சாமான என்ன சாமா?
ஏ கல்யாணத்துக்கு எடுத்த ஒரு சீர் வரிசையில அண்டா குண்டா லொட்டு லோசுக்கு இது மொத்திக்கான்.
ஏய், அண்டா குண்டா ஏத்துக்கிறேன், அது என்ன லொட்டு லொத்துக்கு?
ஆ ஏ உள்ள இருக்கிற அண்டா குண்டா வெளியே எடுத்து வச்சா லொட்டு, வெளியே இருக்கிறது உள்ள கொண்டு வச்சா லோசுக்கு.
ஏய் சபா, சரியான விளக்கம். பிறகு ஏய்
ஆ அதை எடுத்து இவன் போன உடனே முன்ன வந்தவனே போயிட்டாலே நம்ம யாருன்னு சொல்லிட்டு இவன் சாமான எடுத்து எனக்கு தனி எடுத்து போட்டா தனி கொடுத்தோம்.
ஏய், ஓம் பொண்டாட்டி.
ஆமா, ஆ
டேய், அதான்டா, ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பிகள் நாலு பேரு ஐந்து பேரு மூன்று பேர் பிறப்பார்கள்.
ஆமா
ஆனால் ஒரு தாயின் தந்தைகள் பிள்ளைக்கு ஒற்றுமையாக ஒற்றுமையோடு தான் இருப்பார்கள்.
இருப்பாங்க.
ஆனா வர்றாங்கள புண்ணியவதிங்க, அவங்க தான் பிரிச்சு ஏத்து போயிடுவாங்க.
ஆ ஆமா ஆமா.
ஆனால் ஒன்று, அதுல ஒரு மருமக மாமனாரு மாமியாரு மச்சின மூத்தர் பங்கும் பங்காளிக்கு மரியாதை கொடுத்து வாழ்கின்றாலே அவங்க தாண்டா மருமகள்.
ஆ யாருண்ணா? ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
பிறகு
என்னாச்சு, தனித்தனி போய் சேர்ந்துட்டா ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆச்சு. சரி வேலைக்கு போனேன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறேன்னு கேட்ட பாவம் தான்.
ஏய்
ஒரு அருவு கட்ட கம்பெனி ஆச்சு. உனக்கு புத்தி இருக்குதா? வயசுக்கு என்னடா தோன்ற ஜென்மத்தை வச்சுக்கிறேன் போய் எங்க சாவுடா, இந்த முகத்துல முழிக்காது.
ஏய், இதெல்லாம் யார் அனுப்பி பேசுகிற?
இல்ல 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 இரு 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 இரு. என் பொண்டாட்டி என்ன கேக்குறேன்,
ஏய், கைபவன் எங்க வந்து இப்படி
நீ பக்கத்துல இருக்காத மாதிரி வந்து வாயை புடி கையை புடி.
பிறகு
ஆ உடனே கேட்டா ஏன்டி இது மாதிரி நீ கேட்கன்னு கேட்டேன்.
ஏய்
எந்த நேரம் தீனி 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 அலையிறியே, தீனி மாடா நீ.
ஏய்,
நம்ம தனி கொடுத்துல வந்து சேர்ந்துட்டு இல்ல, கொப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குதா, அதை போய் பங்கிட்டு விட அறுகட்ட கம்பெனி வச்சுன்னு
யார் யார்
என்ன கேக்குறா?
கைபவன் எங்க வந்து
வா வா கேட்டா.
பிறகு ஏய், என்ன ஞாபகம்?
அடடே அப்பதான் ஞாபகம் வந்து அண்ணன் தமிழ் தனித்தனி கொடுத்துட போட்டோம், அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது அது அப்படியே கிடக்குன்னு சொல்லி யோசனை பண்ண.
ஏய், என்னென்ன
என்னென்ன விட்டு வச்சுட்டு போனாரு? ஒன்னு அதிகமா விட்டு வச்சுட்டு போனேன். ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதை தான் விட்டு போனார்
இவ்வளவுதான் உங்க அப்பன் சம்பாரிச்சு வச்ச சொத்து.
சொத்து. அந்த அந்த மரம் கூட புடுங்குற மாதிரி இருந்தா புடிங்கிட்டு வச்சு அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாரு.
பிறகு ஆ, திறமைசாலி.
ஆ அது வரல விட்டு போயிட்டாரு.
பிறகு ஏய்
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பங்கிட முடியாது.
ஏய் ஏய்
யோசனை பண்ணி பார்த்தேன். நேரா தலைவராண்ட போனதான் தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு தலைவரை போய் பார்த்து, ஐயா ஐயா நானும் எங்க அண்ணன் தம்பி தனித்தனி கொடுத்துட்டு போயிட்டோம், அப்பா சம்பாரிச்சு சொத்து இருக்குது, அது ரெண்டா பிரிச்சு கொடுத்துருங்க.
ஆஹா ஏய், தலைவரை கேட்கிறேன்.
தலைவர் கேட்டேன்.
பிறகு ஏய்,
தலைவர் சொன்னார், அப்பா சம்பாரிச்ச சொத்து எனக்கு எப்படி தெரியும், என்னென்ன சேர்த்து வச்சுட்டு போனார் சொல்றேன் அப்படின்னாப்ல.
உண்மைதானே?
ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதாங்கன்னு சொன்னேன்.
ஆஹா ஏய் ஏய்,
உடனே தலைவர் சொன்னாரு, ஒரு குடும்பத்துல முன்ன பிறக்கிறது தான் கஷ்டத்தை அனுபவிப்பான், குடும்பத்தை பார்த்தே தூக்குறவன் பின்னால போற சும்மா இருக்காது, தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆமா,
இருந்தாலும் காலம் போற போக்கு சொத்து சமமா பங்கிட்டணும்.
எப்படி பண்ணிட்டாரு?
என்ன பண்ணார், யோசனை பண்ணார்.
ஏய்,
முன்ன முன்ன போறதா நீ பின்னாடி போறது இல்லையா, ஒப்பா சம்பாதிச்ச சொத்துல உன்னனுக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
ஆமா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் சரியாகவே பங்கிட்டிருக்கிறார்.
ஆமா அவர் சொல்லிட்டாரு.
முன்ன பிறந்தவனுக்கு மேல்பாகம், பின்னதாக பிறந்தவனுக்கு கீழ்பாகம்.
ஆமா கீழ்பாகம் சொல்லிட்டாரு.
சபாஸ், நல்லது.
நாங்க மானு போயிட்டா அப்படியே குடும்பம் போய் மாச கணக்காச்சு.
ஏய்,
சரி தலைவர் தான் தீர்ப்பு சொன்னாரு, அந்த அந்த சொத்து அங்கங்க கிடக்குது எப்படின்னு பார்க்கலன்னு வீட்டு பக்கமா போனா ஒரே சத்தம் கேக்குது, சல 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 சத்தம் கேக்குது.
ஆஹா, போனா என்னடா சத்தம்?
என்னோட பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உலுக்கி இருக்கிறான்.
ஏய் ஏய்,
ஆ பார்த்தேன், எனக்கு கோவம் வந்து நேரா வீட்டுக்கு போனேன். கோணி எடுத்தாந்தா கீழே கிடந்த மொத்த பாய்ச்சி ஒரு கோணியில் போட்டாமான்னு வீட்டுக்கு போனேன்.
ஏய், ஒன்னும் புளிய மயத்து விட்டுறான், அதை நீ வாரி எடுத்து போறீ, இது என்ன நியாயம்?
ஆமா. ஏங்க தலைவர் என்னங்க தீர்ப்பு சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
மேல் பாகம் ஒன்னனுக்கு கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஏய்,
மரத்து மேல இருக்கிறவன் தான் அவனுக்கு சொந்தம், மரத்தை விட்டு கீழ் விழுந்தான்.
ஓ, புளியாம்பாயம் மேல இருக்கிற வரல, மற்ற மேல இருக்கிற வரல உங்க அண்ணனுக்கு சொந்தம்.
ஆமா, எனக்கு சொந்தம், நான் வாரிக்கணும் வந்துட்டேன்.
கீழே வந்த உடனே கீழே வாங்க உனக்கு சொந்தம். ஆஹா, சபா சபா, திறமைசாலியடா நீ.
அப்படியே பிச்சுக்கா பிச்சு ஆ பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறான் மாட்டு.
ஏய் ஏய்
இன்னும் ஒரு பசு மாடு இருந்தேன்.
ஏய்
அந்த பசு மாடு மேய்ச்சி ஓட்டி போனா அப்படி இப்படி ஆச்சு. மா மாச கணக்காச்சு, கண்ணு போட்டு பால் கறக்குது போலுக்கு.
ஏய்
இதுவும் எனக்கு தெரியாது. போய் பார்த்தா கண்ணுக்குட்டி ஒரு பக்கம் இருக்குது, பசு மாடு ஒரு பக்கம் இருக்குது.
ஏய்,
கோவம் வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டா மாடு போய் முட்டுச்சு. கேன் எடுத்து போனா மொத்த பாலை கறந்துக்கு வீட்டுக்கு வந்துட்டேன்.
அடா பாவிடே, உங்க அண்ணன் டேய் அதுக்கு தீனி வச்சு டேய் தண்ணி காட்டி பல பாடுபட்டு அவன் பால்கார சமைச்ச நீ போய் காரணம் எடுத்து வரி, என்னடா நியாயம்?
ஆமா. ஆ ஏங்க தலைவர் சொன்ன தீர்ப்புக்கு மரியாதை கொடுக்கணுங்க.
என்ன மரியாதை?
எனக்கு என்ன சொன்னார்? கீழ்பாகம் சொன்னாரு.
ஏய்,
பசு மாடு மடி எங்க தொங்குது, பால் கறக்கும் போது எங்க போகுது, அதை கேன்ல புடிச்சு போட்டேன்.
கீழே தொங்குது. ஓ, கீழே வருது. ஆஹா, கீழ் பாகம் உனக்கு, பசுமாட்டு மடியில மேல இருக்கிற மேல் பாகம் ஒண்ணுக்கு.
ஆ அவன் அவன் வந்து
டேய், திறமசாலியடா நீ, ரெண்டாம் காட்டாடா நீ.
இல்லைங்க, அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. நான் ஒரு ரெண்டாம் காட்டம் சொம்பு எடுத்து போய் கோயாண்டி வச்சு தாவளி தூக்கின்னு வந்துடுவேன்.
ஏ ஆமா, நல்லவன், ரொம்ப நல்லவன்டா. ஆ, பிறகு ஏய்
இந்த ஒரு ஏக்கர் நிலம் இருந்தேன். அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
பொண்ணு, ஏய்
வந்து செடி மூணு மாதம் ஆச்சு. ஒரு செடியில் காப்பிடிக்கா அறுபடிக்கா அப்படியே செடி இருக்குது.
அடடா,
பார்த்தா ரெண்டுத்துல அனுபவிக்க முடியல.
ஏய் ஏய் ஆ
என் தம்பி பொல்லாதவன் நாலு ஆளை கூட்டு மாடியே மொத்த செடி இப்படி காய பறிச்சு போனான்னு சொல்லிட்டு போட்டான்.
ஏய், என்ன செய்த?
நான் ஓட்டுக்கேன்னு சும்மா இருப்பேனா? ராத்திரி ஏழு மணிக்கு நான் மொட்டாட்டிட்டு போனேன்.
ஏய்
மொத்த செடி புடங்கினேன், காய பறிச்சு கோனில் போட்டு செடி அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
வா, அடா பாவி, பாடுபடுத்தும் ஒன்ன பலனை அனுபவித்து நீயா?
என்ன ஆ நான் என்னங்க மரியாதை கொடுக்கணுங்க.
ஏய், அவன் ஏறு ஓட்டி ஏண்டா விழு நல்ல மாதிரி விழுது, வேர்க்கடலை போட்டு தண்ணி பாய்ச்சி மருந்து வச்சு இவ்வளவு பாடுபடுறான், நீ நோவாத புடிங்க எடுத்து வந்துட்டி, என்னடா?
ஆ போட்டுட்டா விழுது ஆ ஆ இல்லைங்க, ஒரு ஊருக்கு பெரிய மனுஷன் நாட்டான் தலைவர்னா அவர் சொல்ற மரியாதை தீர்ப்பு மரியாதை கொடுக்க தாடா.
ஏ நல்ல மரியாதை கொடுத்துரு.
ஆ எதையுமே அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு அழுதுக்குன்னு தலைவராட்டு போய் ஐயா ஐயா நீங்க தீர்ப்பு சொன்னீங்க, உங்களுக்கு மரியாதை கொடுத்திருந்தேன், எங்க அப்பா சம்பாதிச்சு எதுவுமே அனுபவிக்க முடியல, என் கதி இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு தலைவராட்ட சொன்னான்.
ஏய் ஏய்,
தலைவர் சொன்னார், நான் சொன்னேன் இல்லையா சின்னவன் பொல்லாதவனு, அதனால தீர்ப்பை நான் மாற்றி சொல்லிடுறேன்.
ஆமா, எப்படி சொன்னார்?
என்ன சொன்னாரு? ஏற்கனவே உன் அண்ணனுக்கு உனக்கு மேல் பாகம், உன் தம்பிக்கு கீழ்பாகம் தான் சொன்னாரு.
ஏய், ஆமா,
இனிமே உன் தம்பிக்கு கீழ்பாகம் மேல் பாகம், உனக்கு கீழ்பாகம் போங்கடான்ட்டார்.
ஏய் சபாஷ், இப்ப என்னடா செய்ய போற மகனடே?
நான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் இந்த மாரியாத்தா சோயில் தான். நான் என்ன பண்ண போறேன்?
மாரியாத்தாவுடைய செயலடா, மாரியம்மனுடைய செயல்.
அண்ணன் அண்ணனுக்கு கீழ்பாகம் எனக்கு மேல் பாகம் சொல்லிட்டார்.
ஏய்,
என்னடா அப்பா சம்பாதிச்ச சொத்து நம்ம எதுவும் சம அனுபவிக்க முடியல, கெட்டுன்னு வந்து கிடக்கணும்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டிக்கு புத்தி இருக்கு தேவல.
என்னடா செய்தா?
அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான்.
ஆஹா, ஒன்ன உனக்கே தகுந்த மாதிரி தான் நான் பயிர் வைக்கிறான்.
ஆ மூணு மாசம் கொள்ளு கவுரு கிட்ட வளர்ந்தது.
ஏய் ஏய்,
அப்படியே கதிரை புத்தி போச்சு, செண்டு செண்டு ஆத்து கூடை எடுத்து போனா அருவா எடுத்து போனா ஒத்த கதிரை எடுத்து கூடையில போட்டு வந்துட்டான்.
ஆஹா,
தட்டை எடுத்து மாட்டுக்கு போட்டு.
ஐயோ, ஐயோடா பாவி டேய், இது என்னடா நியாயம்? உங்க அண்ணன் பயிர் வச்சு அவன் அறக்க வேண்டிய சமயத்துல அவன் அனுபவிக்கிற நேரத்துல நீ போயிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் அர்த்தம் மாதிரியே இது என்னடா
ஏங்க தலைவர் என்னங்க சொன்னாங்க? தம்பிக்கு மேல் பக்கம் சொன்னாப்ல சொல்லிட்டார் தலைவர், இனிமே தீர்ப்பு கிடையாது, வீட்டுக்கு வந்தா மானம் மொத்த பேருக்கு அடி உத போடான்ட்டார்.
உங்க
ஆமா, நீ வந்து பாரு எங்க தீர்ப்புக்கு, நீ கீழ்பாக்கம் தான் போவ.
நான் உங்க தீர்ப்புக்கு நான் வரணும் உங்க பஞ்சாயத்துக்கு. அண்ணன் தம்பி துரோகம், கூட்டாளி துரோகம், நம்பிக்கை துரோகம், எல்லாம் ஏமாத்தலாம் உருப்படவே மாட்டாங்க.
ஆ
ஏய் ஏய் அவன் எங்கடா? ஏய் நீ என்ன இவ்வளவு கால தாமதமா வர?
நான் அவன் ஊம்புல வேலை செஞ்சிருந்தேன்.
என்ன?
ஊம்புல
ஏய் ரூம்பா? என்ன இது வார்த்தை? ரூம்ல வந்து நீ மட்டுமா செய்யல?
இந்த கொட்டையில நான் ஒரே ஒரு ஆள் தான்.
நீ ஒரே ஒரு ஆள் தான். எத்தனை ஆட்கள் இருக்கின்றார்கள்?
கொட்டிலையா?
ஏண்டா கோட்டைடா?
கோட்டையில செஞ்சிருந்தா அவன் பாட்டு கம்முன்னு மறு மறுக்கு வந்துட்டேன் பாருங்க.
ஏய், நாமா சிவனன் தான் இருக்கிறேன். உன்னை கூப்பிட்டேன் மகாராஜா கூட பேசுகிறேன். வந்தவன் அப்படியே நான் பார்த்தா கம்முனு இருக்க வேண்டியதான்டா.
ஏய் மிச்சா, டேய்
ஏய்
டேய் டேய் டேய்
ஓட்ட சொல்ல, டேய் மிச்சா, டேய்
ஏய், உன்னை கேட்டடா, உன் பேச அடா உம்மாலே உன் பேச்ச கேட்டான்.
டேய்
ஏய் யாரு பார்த்து ஓட்ட சொல்ற?
டேய் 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 டேய்
இல்ல, நாமா சிவனன்.
டேய் அவன் ஒரு ஆளு வேலை செய்யல, அவன் வந்து சொல்றான். ஏண்டா அவன் ஓத்தவமான பேசுறான்.
ஏங்க இல்லைங்க,
யாரு பார்த்து
ஐயோ பாப்பாவை கலக்கிட்டானே, பாப்பா
எந்த பாப்பாப்பா?
பாப்பா கண் எந்த பாப்பாடா?
கண்ணில் இருக்கிற பாப்பா கலங்கி போச்சு.
அடா பாவி டேய், அடா வாய் நோறு இந்த வாயில கட்ட பையா. டேய்
இல்லைங்க, நான் மட்டும் தானே கேட்டேன். வந்த வாப்ப என்னையா கூட்டு கூட்டு. ஏய் ஆடாங்க மலை மேல பாருங்க.
பாரு, நான் பத்துக்கு ஓட்ட சொன்னா அப்புறம் உம்மா சொல்றான், அப்புறம் ஓட்ட சொல்றான். யாரு யாரு பார்த்து ஓட்ட சொல்ற?
ஆய் டேய் அவன் சும்மா இருக்கணும்னா குதிர்க்கமான வார்த்தையை பேசுற, அவனுக்கு கோவம் வருது.
சும்மா இருக்கும் போது ஓட்ட சொல்றேன், உம்மா சொல்றான்.
இந்த கண்ணையும் கலக்கிட்டான்.
டேய் ரெண்டு கணி கலக்கிட்டானா?
ஏய் நம்மள நீ கலக்கத்த பெரிய ஆளா?
டேய்
நீங்களே பாக்குறீங்க.
என்னடா?
அவன் ஓட்ட சொல்றான் பரவாயில்ல, உங்க சொல்றானே எப்படியா?
டேய் கோத்தா என்றால் ஒண்ணுதான், உங்க அம்மா என்றால் ஒண்ணுதான்டா. ஏன்டா உங்க ஒண்ணு தனித்தனி இருக்கா?
அவன் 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 சொல்றது மட்டும் உனக்கு நல்லதா போகுது. ஆனா என்ன பார்த்து ஆனா கடவுள் பார்த்து அவனுக்கு கூலி கொடுப்பான்.
கூலிடாடே டேய் கூலிடா கூலிடா.
ஏய் ஏய் அடங்க ஏய் ஏய்
அவன் பல்லா கடிக்கிறான் பாரு.
டேய் அவன் நாக்கு கடிக்கிறான்.
டேய் மிச்சா அடிக்கிற அடிக்க மூக்குல இருக்கிற பல்லம் கொட்டிக்கும்.
ஏய் மூக்குல மூக்குல பல்லு இருக்கா?
ஏய் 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 அடங்க உட்கார அவனை அடிக்கிறது பெரிய வேலை.
அவ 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 ஏய் என்னடா என்ன
டேய் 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 டேய்
எஜமானுக்காக பாக்குறேன். ஆனா சித்திமா திறந்தடே.
ஐயா என்ன என்ன
டேய் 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 அவன் ஐயோ பாவம்டா அவன். டேய் நான் உன்னை கூப்பிட்டேனா எனக்கு பதில் சொல்லு.
நான் எங்க அவன் பேசி போறேன்? நாமான்னு இருந்தேன் என்ன காட்டி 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 கவர் முறைக்காம. ஏய்
அவ அவ அந்த கம்மு தட்டுல சிவனானுங்க.
டேய் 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 டேய்
மாணவராசினா
எல்லாம் உன்னால் தான் வரும்.
எல்லாம் வாட்டமா அடிச்சுக்கிறேன் ஐயோ அம்மா
அவன் தான் கலைக்கான்னு பார்த்தா நீ கலக்கிறேங்க.
குதர்க்கமான வார்த்தையை பேசுற.
அம்மா தாயே, அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோயிலுக்கு ஏழு லீவு போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ?
ஏய் நீ வாயால பேசுற, அவன் கையால பேசுற. கோயிலுக்கு நீ போட்டு ஏறி வந்து. ஏய் ஏய் அவன் உன்னை ஏடா கூடமா பேச கொடுத்தா அந்த மாணவரே போட்டு அடிக்கிற.
என்ன நான் கம்முனுக்கிறீங்க. அவன் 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 நீங்களா தானே பாக்குறீங்க. அவன் என்ன அவன் வயிற்று காட்டுறான் பாரு, வயிற்று காட்டுறான் பாரு.
டேய்
டேய் மிச்சா இதுல ஏய் என் பணம் கிளம்பிடுச்சுன்னா கிளம்புண்டா.
டேய் என்னது குணமா? குணமா குணமாடா குணம்னு சொல்றா.
போனா
டேய் குணம் சொல்றா.
எவ்வளோ அவன் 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 என் மூத்துறங்க.
ஏய் எம்மா
நியாயமா இது? ஏய் உம்மள நியாயமா இது காக்கிறது.
ஏய் ஐயோ
வா போமா வா. நீ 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 டேய் மிச்சா அது மாதிரி டேய் மனுஷன் நின்று போற. டேய்
எதுக்குடா? டேய் எதுக்குடா?
அவன் கேக்குற கேள்வி அப்படியே பிரிச்சு நின்று போற.
ஐயோ டேய் ஏன்டா அவனா? டேய் குதிர்க்குமான வார்த்தை பேச
எவ்வளவுங்க எவ்வளவு ஒரு மனுஷன் கொப்பு கொப்பு முடியுமோ அவங்க
பொறுக்க முடியுமான்னு சொல்றா. பொக்க முடியுமா?
நீ நீ பொக்காத நக்கு
பேசுறதுக்கே உனக்கு வாய் வாய். ஏய் எல்லாம் உன்னால வர வாய் மூடு. நான் கேட்க வேண்டிய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அது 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 அது
மாறி மா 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 மறுபடியும் அவனை மாதிரி வந்து வாங்கி
சொல்லிட்டு பாயிடா கம்யூனிட்டியா.
உன்னால வர.
அவனை மாதிரி செத்து.
ஏய் இது எப்பேற்பட்ட நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு என்பது எனக்கு எனக்கு
ஆ என்னதான் அடிப்பா.
உப்பு நீரால் சூழப்பட்ட இந்த மாபெரும் பரதகண்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய முல்லை நாடு.
ஏ மச்சா ஐயா சொந்து பீ துணியாடா.
ஆ பீத்துணி பார்த்துக்கணியா?
என்னடா டேய்
இதுக்கு தாண்டா உன்னை சண்டை வருது சண்டை போடு.
டேய் டேய்
ஏய் இது கூட கேளுங்க, மொத்த பருப்பித்துருவா.
சும்மா இருக்கிற கரண்ட்ல போய் கையை வச்சு ஐயோ தலையே.
அது வெள்ளைய புடிச்ச ஈங்குது அப்படியே.
டேய், அதுக்கு நல்லவன் கெட்டவன் தெரியாதுடா.
நேரம் அப்படியே உயிர் போய் போயிருக்கும் போலுக்குது.
ஐயோ அடா பாவி, பதினாலு குடும்பத்துக்கு தீர்வு வச்சுட போறோம்.
என் நேரமே சரி கிடையாது இப்ப.
ஆமா, பேசவே கூடாது. டேய், ஏண்டா முல்லை நாடு, இந்த முல்லை நாட்டிலே அமரேச மன்னர் என்று பெயர் படைத்து வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ
அன்பால் பண்பால் பாசத்தால் உண்மையாய் ஒழுக்கத்தால் நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இந்நாட்டு மக்களை அணிகளென வகுத்து உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா ஆமாங்க ஐயா.
மக்களுடைய குறையை கேட்க வேண்டும்.
கேளு கேளுங்க ஐயா.
குறை இருந்தால் உரைப்பி குலமாதிதான், குறை இருந்தால் உரைப்பி குலமாதிதான், குறை இருந்தால் குலமாதிதான், குறை இருந்தால் நிலம் பெறும் மன்னரான நீதி தலமாதிலே, நிலை பெறும் மன்னரான நீதி தலமாதிலே நிகரில்லா ஆட்சி செய்து நிகரில்லா ஆட்சி செய்து எந்த ராஜ்யத்தில் குறையிருந்தா. டேய், நமது நாட்டு மக்கள் எல்லாம் பாகுபாடு இன்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்து வருகின்றார்களா?
ஐயா ஐயா
ஐயா ஐயா ஐயா எந்த தவறும் கிடையாதுங்க. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பாக்குறாங்க, எல்லாம் ஓட்டுப்பட்டு தாங்கிறாங்க.
ஏய், நீ வாயை திறக்காத நல்லா இருக்கும்.
ஒட்டுப்பட்டு ஒட்டுப்பட்டு
ஒற்றுமையோடு இருக்கிறார்கள் சொல்லு மடையா. டேய், பசுவும் புலியும் போல் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. பசுவும் புலியும் போல் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா.
ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா.
ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா அந்த நற்கோர் மழை. காவலர்களே, அந்த நற்கோர் மழை மும்மாறி பொழியுதா குறையிருந்தா.
ஐயா,
டேய், நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்
ஒரு நாடோ இல்ல கிராமமோ அப்படி எடுத்துக்கொள். முதல்ல உருவசி ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு.
நாடு?
முதல்ல உருவசி என்றால் மக்களுக்கெல்லாம் பசி பட்டினி இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆமா.
இரண்டாவது உருவசி ஓவாப்பினி என்றால், ஓவாப்பினி என்றால் என்ன பொருள் தெரியுமா?
என்ன எப்படி?
நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வேண்டும்.
அடடே, நோய் நொடி இல்லாம.
உருவசி ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு.
ஆ
சேராது இயல்வது நாடு என்றால் அதுதான் முக்கியமானது.
ஓஹோ.
ஒரு கிராமத்துக்கு ஒரு நாட்டுக்கு கோல் பொறாமை சண்டை சச்சரவுகள் இருக்கவே கூடாது.
ஆ அடடே, ஒருத்தர் ஒருத்தர் போட்டி பொறாம இருக்கக்கூடாது.
ஆ அது இருந்தா ஒருத்தனுக்கு ஒருத்தனை வெட்டின்னு குத்தின்னு அந்த ஊரோ இல்ல நாடோ சீர்படவே சீர்படாது.
ஆ ஆமா.
கோல் பொறாமை இல்லாமல் உருவசியும் ஓவாப்பனையும் செருவகையும் சேராது இயல்வது நாடு.
நாடு
ஒற்றுமையோடு வாழ வேண்டும்.
அது இவனை மாதிரி போற மாதிரி கூடாது.
யாரு
ஏய் ஏய், இங்க பாரு, மரியாதை கட்டுக்க, மரியாதை கட்டு.
மாட்டினானுங்கடா? டேய்
சரி பாபா. ஏய் ஏய் கை
ஏய் மொத்த மேற்கு பாரு, மரியாதை கட்டுக்க.
டேய் டேய் டேய்,
ஏய் கை என்னடா? ஏய்
ஏய் என்ன?
என்னடா சொல்றீங்க? ஏய்
ஏய் நான் உன்னை காட்டினடா.
இவனுக்கு சண்டை பெரிய சண்டையா இல்லையா?
அது நானே
ஐயோ, எங்க தாண்டறா மாதிரியா? டேய்,
எஜமாங்கிற நான் எவ்வளோ நான் கம்முனு போனேன்.
ஆமா, இது பைபாஸ் ரோடு, இது மேல தாண்டிக்கின்னு போகணும்.
அது இல்லைங்க,
எஜமானுக்கு எவ்வளவு மரியாதை வைக்கிற?
அவனு மட்டும் கேட்க மாட்டீங்க. நான் தான் உங்களுக்கு இலக்கானா?
ஆய் அடிக்கணும்.
ஆ நான் உயிக்கிறேன் உயிக்கிறானா?
ஏய்,
ஆ இவர் உயிக்கிறான் முயிக்கிறான்.
ஆ பாரு, எங்க கை காட்டுறான் பாரு.
ஓ, அரை குறையா பேசி மொட்டை மொட்டையா பேசி ஏன்டா பட்ட பட்ட நீ உழைக்கிற, அவன் உழைக்கிறேன்னு சொல்றான்.
ஆ
டேய், ரெண்டு பேருமே உழைக்கிறீங்க.
உங்களை
இங்க பாருடா.
ஐயா
டேய், இனி முதல் உங்க இருவருக்கும் சண்டை என்பது இருக்கவே என்ன சண்டை என்பது இருக்கவே கூடாது.
ஏற்கனவே அவன் யாருக்கு தெரியுமா? மரம் புள்ளாம.
மறுப்பு இல்லையா?
ஆ ஆ என் பொண்ணை கொடுத்தேன்.
எப்படியாடா? ஏய்
பொண்ணை அந்த கம்யூனிட்டி வச்சுக்கின்னு வாழ்ந்தானா?
டேய், என்ன வச்சுன்னு வாயில?
ஆனியா அது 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 ஒய்க்குமாண்ணா? நான் ஒய்க்குமா வாய முடியும்?
ஓ, நீ சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது.
என்னங்க நான் அழுக அவன் அவன் பொண்ணு அழுக கிடையாது.
உன்னுடைய மகள் அழகில்லை, இவன் அழகு என்று சொல்லுகின்றான்.
ஐயோ அது இல்லை, அந்த பொக்கபலா ஏன் போய் சொல்ற? கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு நாள் என் பொண்ணு வீட்டுக்கு வந்துருது.
டேய், ஏய்
என்ன மாதிரி கேட்டா, அப்பா அப்பா போய் அந்த கம்யூனிட்டிக்கு என்னை கட்டி வச்சிட்டேன், ஊர்ல போனா அவன் ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணி வந்துட்டான்.
ஏய், அடா பாவி, இப்பேற்பட்ட தவறு செய்து ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்காம இப்படி ஒரு துரோகம் பண்ணி விட்டாயா?
ஆனா நான் தப்பா நினைக்காதீங்க.
ஏய்,
நூத்தி ஐம்பது ரூபா தரேன் வாப்பான்னு ஒருத்தன் கூட்டுன்னு போனான். நூத்தி ஐம்பது ரூபா பார்த்தா சரி ஒரு குவார்டருக்கு ஆகாதான்னு சொல்லிட்டு நான் மேட்ரு போட்டு போனேன்.
ஏய் ஏய்
அவங்க கூட பண்ணுவேன் என்ன ஒரு கிலோ அரிசி ரெண்டு கிலோ அரிசி ஒரு மணி கேட்டான். அரிசி வர வருதுன்னா அப்புறம் லைஃப் பாய் சோப்பு வர வருது. எனக்கு ஒரு வெள்ளை வேஷ்டி ஒன்று கொடுத்தாங்க.
ஏய்
போனா அவனுக்கு பார்த்தா அறுத்துட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
இந்த சபையில நீ இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, அவன் அதனால தானே உன்னை காரி துப்புறானே. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் ரெண்டு கிலோ அரிசிக்கும் ஒரு லைபாய் சோப்புக்கும்
ஒரு குடும்பத்தையே கருத்தா கம்யூனிட்டி.
ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையே கெட்டு.
ஏய், அது அது வாங்கி வந்து உன் பொண்ணுக்கு தான் கொடுத்தேன்.
வாய் முடி பொண்ணுகிட்ட சரியா பேசுங்க.
ஐயப்பா.
ஐயா ஆ
என்னுடைய அன்பு மனைவி மனோர்மணியை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்தேன்.
ஆகட்டும்.
பன்னிரு விழிகளிலே மதிப்புடன் ஒரு விழியால்.